எல்லாருக்கும் வணக்கம். நான் அமெரிக்காவுக்கு வந்ததுலேருந்து இதை மட்டும் நான் ட்ரை பண்ணதே இல்லை, ட்ரை பண்ண ஆசையும் பட்டதில்லை. ஆனால் அந்த பசங்களுக்காக சரி அவங்க அடம் பிடிக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக போய் பார்க்கலாம், எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்குதோ அவ்வளோ நேரம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்துடலான்னு ஒரு இடத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே இருட்டை எட்டி பார்க்குறதுக்கே பயப்படுற ஒரு ஆள் என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த நடு காட்டில் நைட்டு தங்கணும்னு இழுத்துட்டு வராங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து இங்கே camping பண்ணலான்னு கிளம்பி வந்தாச்சு. இந்த இடம் வந்து நாங்கள் இருக்க வீட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் இருக்குது. நான் வந்து என்ன சொல்லி வந்திருக்கேன்னா, பத்து மணி வரைக்கும் தான் தாங்குவேன், அதுக்கு மேலே பயமாக இருந்துச்சுன்னா கிளம்பி போயிடுவேன்னு சொல்லி தான் வந்திருக்கேன். உள்ளே என்ட்ரான உடனே ஃபர்ஸ்ட் இங்கே தான் வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம புக் பண்ண சைட்டோட நம்பர் இருக்குது. இந்த பேப்பர் எடுத்துக்கிறணும். இந்த பேப்பர் எடுத்து காருக்கு முன்னாடி நம்ம பத்திரமா வச்சிடணும். நாங்கள் ஒரு அஞ்சு ஃபேமிலி சேர்ந்து போயிருந்தோம். எங்களோட சைட் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்துச்சு. எங்களோட நம்பர் ஃபார்ட்டி செவன். இந்த ஃபார்ட்டி செவனை நோக்கி தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். Camping போடுற இடமெல்லாம் வந்து ரொம்ப சேஃபானு செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே அனிமல்ஸ்லாம் வருங்கிற பயம்லாம் இல்லை. ஆனால் இருட்டாக இருக்கும், அது ஒன்று தான். நம்மள மாதிரியே நிறைய மக்கள் அவங்களோட சைட்டில் டென்ட்டு போட்டு குக் பண்ணிகிட்டு இருந்தாங்களா, எல்லாமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் தான் இருந்துச்சு. ஒரே தெருவில் இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இங்கே எல்லாரையும் பார்த்துட்டு நாங்கள் தங்க போகிற சைட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே எனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. ஓகே, சேஃபாக தான் இருக்குது இடம் அப்படின்னு. இதுதான் நாங்கள் இன்றைக்கி புக் பண்ணியிருக்கிற இடம். இந்த இடத்துல தான் டென்ட்டு போட்டு நாங்கள் இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ண போகிறோம். இப்போ என்ன பிளானுனா, இங்கே டென்ட்டு போடணும், நைட்டு குக் பண்ணி சாப்பிடணும், மறுநாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும், அதுக்கப்புறம் நம்ம பன்னெண்டு மணிக்கெலாம் இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும். நம்ம பன்னெண்டு மணி வரைக்கும் தான் புக் பண்ணியிருக்கோம். அங்கே தங்கியிருந்த சைட்லேருந்து நாலஞ்சு சைட்டு தள்ளி வந்து ரெஸ்ட் ரூம்ஸ் இருந்துச்சு. அங்கேயே வந்து குளிக்கிறதுக்கு உண்டான சவர் ரூமும் இருந்துச்சு. ஏன்னா இங்கே நிறைய மக்கள்கள் வந்து ரெண்டு நாள் மூணு நாள்லாம் தங்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிருந்த அன்னைக்கு நைட்டு லைட்டாக தூறல் விழுந்துச்சு. அதனால் குளிரும் அப்படின்னு நினச்சி ஜாக்கெட்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஆனால் அந்தளவுக்கு குளிரெல்லாம் தெரியலை, வெக்கையாக தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் டென்ட்டு போடலாம் அப்படிங்கிறதுக்காக கார்லேருந்து திங்ஸ் எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம இதுக்குள்ளே என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா, tent, air bag, sleeping bag, அப்புறம் நைட்டு லைட்டு, ஒரு சிங்கிள் பர்னர் கேஸ் அடுப்பு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பசங்களோட திங்ஸு, ட்ரெஸ்ஸு, எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. ஊர்லலாம் விசேஷ வீட்டில் சமைக்கிற மாதிரி ஒரு கேஸ் அடுப்பு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதில் தான் சமைக்க போகிறோம். இருந்தாலும் ஏதாவது ஒரு டீ ஏதாவது போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எமர்ஜென்சிக்காக இந்த ஒரு ஸ்டவ்வை தூக்கிட்டு வந்திருக்கோம். டென்ட்டு போடுறதுக்கு முன்னாடி கீழே ஒரு தார்பாய் விரிச்சிட்டு அதுக்கு மேலே தான் இந்த டென்ட் போட போகிறோம். ஜென்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து டென்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இப்போ வந்து கொஞ்சம்
கொஞ்சம் சீக்கிரமாகவே இருட்ட ஆரம்பிச்சிருதா, ஸோ இருட்டுறதுக்கு முன்னாடி சமைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேகமாகவே சமைக்க ஆரம்பிச்சாச்சு. நல்ல ஒரு சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. பத்து மணிக்கு வந்து சேஃப் கார்டு வந்து இதுக்கு மேலே சைலண்ட் ஹவர்ஸு, நீங்கள் தூங்க போயிருங்க, அனிமல்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் இருந்த மிச்சம் மீதி எல்லாத்தையுமே எடுத்து காருக்குள்ளே வச்சு பூட்டியாச்சுங்க. ஏன்னா அன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டது நான்வெஜ்ஜு, ஏதாவது ஒரு ஸ்மெல்லுக்கு அனிமல் ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அந்த ஏரியாவே க்ளீன் பண்ணிவிட்டு எல்லோரும் டென்ட்டுக்கு போயாச்சு. இடம் வந்து சேஃபாக தான் இருந்துச்சா, ஸோ அதனால் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்கிறதுனால அன்றைக்கி அங்கேயே ஸ்டே பண்ணியாச்சு. ஸோ வந்து இப்போ காலையில் ஆயிடுச்சு, பசங்க எல்லோரும் எந்திரிச்சிட்டாங்க. அது வந்து பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸோட டென்ட்டு.
சாப்பிட்டு முடிக்கவே ரொம்ப லேட் ஆனதுனால பசங்க வந்து ஸ்மோர்ஸ் போடணும்னு பிளானில் இருந்தாங்க. ஆனால் பண்ண முடியலை. ஸோ காலையில் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு அதுக்குண்டான ஏற்பாடை பண்ண ஆரம்பிச்சாச்சு.
கேம்ப் ஃபயருக்கு யூஸ் பண்ணுற ஃபயர் வுட்டு அங்கேயே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதை வாங்கியாச்சு. அதை அப்படியே போகிறதுனா பிடிக்காதுங்கிறதுனால ஏதோ ஒரு க்யூப் மாதிரி வச்சு போட்டுட்டு இருந்தார். அதை நான் இப்போ தான் ft Time பார்த்தேன். அது என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன். இது வந்து அந்த கட்டை தீ பிடிக்கிறதுக்காக நம்ம ஊரில் மண்ணெண்ணெய் ஊற்றுற மாதிரி அப்படின்னு சொன்னார். பசங்க இந்த camping க்கு வர்றதுக்கு அடம் பிடிச்சதுக்கு உண்டான ஒரே ரீசன் இதுதாங்க. என்னைக்கு camping போகிறோன்னு சொன்னோமோ அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் என் பையன் பண்ணணும்னு சொல்கிற விஷயம் ஸ்மோர்ஸ் போடணுங்கிறது தான்.
காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கு அடுத்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பசங்க ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸை தான் சாப்பிட்டாங்க. இந்த ஸ்நாக்ஸை ஒரு தடவை சாப்பிட்டுட்டா நிறுத்த முடியாதான், இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்க தோணுமா. அதனால தான் இதோட பேர் வந்து ஸ்மோர்ஸ், சம் மோர் அப்படின்னு வச்சுருக்காங்களாம்.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் காலையில் ஒரு அண்ணா எந்திரிச்சு டீ போட்டுட்டு இருந்தார். செம்மையாக இருந்துச்சு டீ. அந்த டீயை குடிச்சு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த இடத்த காலி பண்ணணும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் டென்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு பேக் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு.